ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி 2 கிளாஸ் அரிசியில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு செய்ய தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பீன்ஸு, பச்சை மிளகாய், தக்காளி, கேரட்டு, கொத்தமல்லி இலை, 2 உருளைக்கிழங்கு. இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். 4 ஸ்பூன் செக்கு கடலெண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுலேயே 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நெய் போட்டு செய்யும்போது பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை லேஸ் டைப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதுலேயே பச்சை மிளகாய் 4 முழுசாக போட்டிருக்கேன். போட்டுட்டு வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி 4 தக்காளியை அதையும் லேஸ் டைப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருக்க கண்ணை எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்கு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா அரை ஸ்பூனு, சக்தி மட்டன் மசாலா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு 5 ஸ்பூனு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இந்த ஸ்டேஜில் போட்டால் தான் கீழே அடி பிடிக்காது. நீங்கள் வெங்காயம் போடும்போதே போட்டிங்கன்னா கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க.
அதுலேயே 2 ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு, 10 பீன்ஸு, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு காயை நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வணக்கினா போதும். காய் நல்லா வணங்கினதுக்கப்புறமா 10 ரூபா பாக்கெட் தயிரில் கால் பாக்கெட் ஊற்றிக்கோங்க. புளிக்காத தயிராக இருக்கணும். நீங்கள் வீட்டில் தயிர் இருந்தாலும் அதையும் ஊற்றிக்கலாம். எந்த தயிராக இருந்தாலும் புளிக்காமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸில் தான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் அரிசிக்கு இன்றைக்கி நான் 4.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இது பழைய அரிசி, அதனால் 4.5 கிளாஸ் சேர்த்துருக்கேன். புது அரிசியாக இருந்தால் 4 கிளாஸ் சேர்த்தா போதும். இந்த தண்ணி வந்து அரிசி ஊற வச்சு அதிலேருந்து களைஞ்ச தண்ணி. அந்த தண்ணியை ஊற்றும்போது சாப்பாடு நல்லா பசையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கிளாஸில் 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது அரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் அரிசியை போட்டுக்கலாம். எல்லா அரிசியும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு குக்கரை வச்சு மூடிடலாம். நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் செய்யும்போது வெறும் 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிரும். குக்கரை மூடிட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் அடங்கினதுக்கப்புறமா குக்கர் மூடியை கழட்டிருங்க. சூப்பரான டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இத்தனைக்கு நம்ம கலர் ஆட் பண்ணவே இல்லை. சாப்பிடவும் சூப்பராக இருந்துச்சு. எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். கீழே கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இருக்குது பாருங்கள். இந்த சாதத்தை இன்றைக்கி நான் பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்தேன். இதோட தொட்டுக்க ஆனியன் ராய்த்தாவையும் கொடுத்தேன். சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிக்கு மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.